கருணைக்கிழங்கு மொச்சக்கொட்டை போட்டு ஒரு குழம்பு செய்யலாம். ஆனால் இது நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி புளியை கரைச்சி போடுறது கிடையாது. எதிர் புளி ஊற்றி தான் நம்ம செய்யணும். அப்போ தான் இந்த குழம்பு கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொச்சக்கொட்டை நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அது ஒரு கடாயிலையோ இல்லை குக்கர்லேயோ வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டே கூட ஊற வச்சுட்டு நம்ம போடலாம். நைட்டே கூட ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து இதுமாரி வேக வச்சுட்டு செய்யலாம். இல்லையா டக்குன்னு செய்யணுன்னா வறுத்துடணும், நல்லா வறுத்துடணும். அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை வறுத்ததுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைங்க. அது நல்லா வெந்துடும். அது பாருங்கள் ஊற வைக்கிற பாருங்கள், தண்ணியை ஊற்றுறேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு 4 விசில் இல்லைன்னா 5 விசில் போட்டால் நல்லா மொச்சக்கொட்டை வெந்துடும். வெந்துட்ட உடனே இதை பாருங்கள் கழுவிட்டு பாருங்கள், ஒரு 2 வாட்டி கழுவிட்டால் போதும். அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் போயிடும். நான் சொன்ன மாதிரி ஒரு 4 இல்லை 5 விசிலு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மொச்சக்கொட்டை டேஸ்ட்டு வரும். அது பாருங்கள் சும்மா ஒரு உப்பு போட்டுட்டோம். உப்பு போட்டு இப்போ குக்கரில் வெயிட்டை போட்டு ஒரு 4லேருந்து 5 விடுங்க போதும். 4லேருந்து 5 விசில் வரட்டும்னு சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு முதல்ல. அதுக்குள்ளே அதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, பூண்டை நல்லா தட்டி வச்சுட்டு கருவேப்பிலை தாளிப்புக்காக எடுத்து வச்சுக்கலாம். பூண்டும் கருவேப்பிலையும், அதாவது அந்த கேப்பில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ விசில் வந்துருச்சு பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள் 4லேருந்து 5 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி ஒரு கரண்டி எடுத்து பார்க்கணும், இல்லைன்னா சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள் சாஃப்டாக வெந்திருக்கு, தெரியுதுங்களா? அமுக்கி பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறமா வந்து மொச்சக்கொட்டை ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ கருணைக்கிழங்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது எப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செய்வோம் இல்லையா, அந்த சைஸில் தான் இப்போ நம்ம கருணைக்கிழங்கை கட் பண்ணி அதுவும் குக்கரில் வந்து போட்டு ஒரு விசில் வந்தால் போதும். ரொம்ப விசில் போட்டோம்னா கருணைக்கிழங்கு ரொம்ப வெந்துடும். வெந்துட்டாக்கா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் ஒரு விசில் தான் பதம். பாருங்கள் நல்லா தோலை சீவிடணும். சீவிட்டு நல்லா அலசிடணும். ஏன்னா அதில் மண் இருக்கும். அதெல்லாம் நம்ம நல்லா கழுவிட்டாக்கா அதில் மண் இருக்காது, க்ளீனாகிடும்.
பாருங்கள், இது மாதிரி தான் பீஸ் போட்டுக்கணும். அழகாக இருக்கும் பார்க்க, சாப்பிடவும் நல்லாயிருக்கும், நல்லா வெந்திருக்கும். இது மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு இந்த கருணக்கிழங்கு அது மாதிரி கட் பண்ணி நல்லா அலசிக்கணும். மண் இல்லாமல் அழுக்கு இல்லாமல் அலசிட்டு ஒரு 2-3 தண்ணியில் அலசிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் போட்டு ஒரு விசில் போதும். போட்டு எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருளை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். வாங்க இதோட மொச்சக்கொட்டைக்கிட்ட போகலாம். வாங்க இப்போ மொச்சக்கொட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு புளி மொச்சக்கொட்டை நல்லா வேகணும். வெந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம அதில் எதிர் புளி தான் ஊற்றணும். அதை பாருங்கள், புளி வந்து அதாவது ஒரு கோலி சைஸ் இருந்தால் போதும், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, புளிப்பு அதிகமாகிடும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு நம்ம காரமும் உப்பும் சேர்த்துக்கணும் நமக்கு. அது நல்லா கலக்கி வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். அது அந்த பச்சை வாசனை, அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம கருணக்கிழங்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் கொட்டணும். அதாவது கருணக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடி வச்சா அது கொதி வரும். கொதி வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடியாச்சு தட்டை போட்டு. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், கருணக்கிழங்கு வெந்துருச்சு பார்த்தீங்களா. ரொம்ப வேகக்கூடாது, அதாவது நல்லா வெந்திருக்கணும். ஆனால் கொல கொலன்னு வேக விடக்கூடாது. இதை பாருங்கள், வெந்திருக்கு, நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வெந்திருக்கு. இதை நல்லா தண்ணியை வெடிகட்டிட்டு அதில் வந்து நம்ம குழம்புல வந்து எடுத்து போடணும். அந்த குழம்புல போட்டோன்னா இதுவும் கலந்து காரம், உப்பு, புளிப்பெல்லாம் சேர்ந்து அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அந்த பூண்டு, கருவேப்பிலை, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கடைசியாக தாளித்து ஒரே ஒரு கொதி தான் வரணும். வந்த பிறகு அதை இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நான் சொன்னேன் இல்லைங்களா தாளிப்பு, இதை பாருங்கள். பூண்டு தட்டி வச்சுருக்கோம், கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கோம், கடுகு உளுத்தம் பருப்பு, எண்ணெய் நல்லா ஒரு 2 ஸ்பூன் போதும், 2. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு தாளிப்பு, நல்லா மணமாக இருக்கும். அதை எடுத்து இது குழம்புல ஊற்றணும். பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ அந்த குழம்பு எடுத்து ஸ்டவ்வில் வைக்கணும். வச்சு ஒரு மூடி போட்டுருங்க. ஒரே கொதி வந்துடும். வந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம்.